ஹலோ ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் மஞ்சுமா. கண்டிப்பாக எல்லாருமே ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிற மக்களே. அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி மஞ்சுமா ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? சூப்பரான ஒரு சாம்பாருங்க, மிளகா கிள்ளி சாம்பார். மிளகா கிள்ளி போட்ட சாம்பாருங்க. இந்த சாம்பாருக்கு எவ்வளோ பேர் அடிமைன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் நாங்கள் எல்லாருமே அடிமைங்க. இந்த சாம்பாருக்கு ஒரு கருவாடு தொக்கு, கருவாடு மீன், சிக்கன் தொக்குலாம் இருந்ததுன்னா அடி சூப்பராக இருக்கும். என்னம்மா நீ தினமும் சாம்பார் போட்டே எங்களை கொல்ற அப்படின்னு நிறைய பேர் இருப்பீங்க. ஆமாங்க, இந்த புரட்டாசி மாதம்ல சாம்பார் தானே தேவைப்படும். அதுக்காக நம்ம மஞ்சுமா புரட்டாசி விரதம்லாம் தப்பாக நினச்சிடாதீங்க மக்களே. நான்லாம் இல்லை, உங்களுக்காக. உங்களில் பல பேர் என்னடா வைக்கிறது என்னடா வைக்கிறதுன்னு யோசனையாகவே இருப்போம்ல. ஸோ அவங்களுக்காக தான். வாங்க இந்த சாம்பாரை எவ்வளோ அழகாக வைக்கலாம், சிம்பிளாக சூப்பராக வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு தேவையான அளவு உங்கள் ஃபேமிலிக்கு எவ்வளோ நீங்கள் பருப்பு போடுவீங்களோ அந்த மாதிரி துவரம் பருப்பு. இதில் போட வேண்டிய மூன்றே பொருட்கள். துவரம் பருப்பு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் தக்காளி, பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஒன்று தாங்க போட்டிருக்கேன். நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய பச்சை மிளகா ரொம்ப காரமாக இருக்குது. ஸோ அதனால ஒன்று தான். நம்ம வீட்டில் செடியில் இருக்கக்கூடிய கருவேப்பிலை தாங்க ஃப்ரெஷ்ஷாக எடுத்திருக்கேன் நான். ஸோ அதுக்கப்புறம் அதில் தக்காளி, பருப்பு, உப்பு போட்டுக்கோங்க. பூண்டு பத்து பல்லு பூண்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு பொங்கி வராமல் இருக்கிறதுக்கு ஆயில் போட்டுட்டு நல்லா அதில் விசில் விட்டுட்டேங்க. ஸோ அதுக்குள்ளே வந்து கருவேப்பிலையை பறித்து கொண்டு வந்துட்டேன். இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துடலாங்களா? வாங்க தாளிக்க என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு பேன் வச்சுட்டு எண்ணெய் போட்டுக்கிட்டு கடுகு ஜீரகம் போட்டுக்கிட்டு உளுந்து ரெண்டே ரெண்டு தாளிக்கிறதுக்காக, வெந்தயம் ரெண்டே ரெண்டு தாளிப்புக்காக, ப்ளஸ் இதில் வந்து பெருங்காயமும் போட்டுக்கிட்டேன். இது தாங்க நம்ம வீட்டு காஞ்ச மிளகா. என்னடா இது அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இதுதான் கிள்ளி போட்ட மிளகா. மிளகா வந்து கிள்ளிட்டு இதில் வந்து நீங்கள் ஆட் பண்ணுங்கள். ஏன்னா நான் ஒரு மிளகா தான் எடுத்திருக்கேன். இது பெரிய காஞ்ச மிளகா, கொஞ்சம் காரம் வந்துடும் அப்படிங்கிறதுனால ஒன்று தான் எடுத்திருக்கேன். ஒரு சிலர் வந்து மூணு நாலு காஞ்ச மிளகா, நீட்டு மிளகாலாம் கூட எடுப்பாங்க. உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ வெங்காயமும் இதிலே போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம புளி ரெடி பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த புளியை ஆட் பண்ணியாச்சு. சாம்பார் ரெடி ஆயிருச்சு உடனே. எவ்வளோ குயிக்காக முடிஞ்சிச்சு பார்த்தீங்களா. நம்ம பருப்பு ரெடி பண்ணி வச்சிருந்தோம் இல்லைங்களா, அந்த பருப்பை தூக்கி புளி ஊற்றி கொஞ்சம் நேரம் கொதிச்சதுக்கு அப்புறமா இந்த பருப்பை ஆட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இன்னொரு விஷயம் இதில் என்ன அப்படின்னா, மிளகாத்தூள் காலி ஆயிட்டு நிறைய பேர் வீட்டில், ஒரு சில வீட்டில் இருப்போம் பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் ஈஸியான ஒரு சாம்பாருங்க. தினமும் தான் மிளகாத்தூள் போட்டுட்ருக்கோம் எல்லாத்துலேயும், வறுவல், பொரியல், சாம்பார், காரக்குழம்புன்னு. இந்த சாம்பாருக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்தா நல்லா இருக்குங்க. வாரத்தில் ஒரு நாள் மிளகாத்தூளே போடாமல் வெறும் மிளகாவை மட்டும் கிள்ளி வச்சு பாருங்கள். இந்த சாம்பார் ரொம்ப ஸ்பெஷலாகவே இருக்குங்க. ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், அவ்வளோ ஈஸிங்க. பருப்பு மட்டும் வேக வைக்க போகிறோம். பருப்பு, தக்காளி, பச்சை மிளகாய் வேக வைக்க போகிறோம். சைடில் தாளிப்புக்காக வெங்காயம், இவ்வளோதாங்க. இதுக்கு சைட் டிஷ் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவக்காய் பொரியல் தாங்க பண்ணேன். ரொம்ப உடல் நலத்துக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய இந்த கோவக்காய் பொரியல் தாங்க பண்ண போகிறோம். என் பாப்பா எப்போவுமே கேட்பா, கோவக்காய் செய்ய போகிறோம் அப்படின்னா, ஏம்மா கோவக்காய் சாப்பிட்டா கோவம் வராதாம்மா அப்படின்னு கேட்பா. அது ஒரு ஃபன்னாக குழந்தைங்க கேட்குறது இல்லையா. சரி, அப்படியும் இந்த காயில் என்ன தான் இருக்குது அப்படின்றத பார்க்கும்போது ரொம்ப ஷாக்காக இருக்குங்க. என்ன அப்படின்னா, இந்த கோவக்காய் வெயிட் லாஸ்க்கு சூப்பர் சப்போர்ட் அப்படின்னா எத்தனை பேர் நம்புவீங்க பாருங்களேன். உங்களுக்கு உங்களுக்கு வந்து சடனாக எனக்கு வந்து ஒரு ஃபைவ் டு டென் கேஜ் குறையணும் அப்படின்னா தொடர்ந்து ஃபார்ட்டி எயிட் டேஸ்க்கு இந்த கோவக்காவை ஜூஸாவோ இல்லை டெய்லி ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் பொரியலாவோ நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா நாற்பத்தி எட்டு நாளில் நமக்கு ஒரு அஞ்சு கிலோ வந்து ரெடியூஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் கோவக்காவை. ஏன்னா இதில் வந்து எந்த ஒரு எக்ஸசைஸ் கிடையாது, எதுவுமே கிடையாதுங்க. ஜஸ்ட்டு பொரியல் மாதிரி இல்லை தினமும் ஒரு ஜூஸ் மாதிரி. இப்போ எப்படி வந்து நம்ம பூசணி ஜூஸ், வெள்ளை வெண் பூசணி ஜூஸ்லாம் குடிப்போம் வெயிட் லாஸ்க்காக, அந்த மாதிரி கோவக்காவை ஆட் பண்ணி ஜூஸ் போட்டு குடிச்சு பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் தெரியுது. சரி வாங்க இந்த கோவக்காவை நம்ம செய்ய போயிடலாங்க. அதுக்கு நான் ஒரு பேன் எடுத்துக்கிட்டேன். அதில் ஆயில் போட்டுக்கிட்டு ஆஸ் யூஷுவல் தாளிப்புக்காக நம்ம கொடுப்போம் இல்லைங்களா, கடுகு, ஜீரகம், உளுந்து இது எல்லாமே நம்ம அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேங்க. கோவக்காய் வந்து முற்றிலும் புற்றுநோய் தரிக்கக்கூடிய, சுத்தமாக அழிக்கக்கூடிய ஒரு முழு பங்கு இந்த கோவக்காய்க்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் அதிக அளவு வந்து இரும்பு சத்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ க கிடைக்கிற அளவுக்குலாம் நம்ம வந்து டக்கு டக்குன்னு இந்த கோவக்காய் வாங்கி பொரியல் பண்ணி சாப்பிட்ருங்க. என்ன ஒரு கஷ்டங்க, கோவக்காய் அந்த குட்டி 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 குட்டியாக கோவக்காய் அரியறதுக்கு தான் கஷ்டம். ஸோ இந்த மா என்ன மாதிரி கஷ்டப்படுறீங்க அப்படின்னா நான் எப்படி கட் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். நான் வந்து கோவக்காய் வந்து நீட் நீட்டாக கட் பண்ணிக்கிட்டேங்க. ஸோ ரவுண்ட் ரவுண்டாக தான் எப்போவுமே கட் பண்ணுவோம். ஸோ ரவுண்ட் ரவுண்டாக ஒரு நாலஞ்சு ஒன்றா வச்சுக்கிட்டு ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துடுவேன். பட் ஒரு வாட்டி இப்படி ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு ஃபஸ்ட் டைம் இந்த நீட் நீட் நீட்டாக கட் பண்ணியிருந்தேன். குட்ங்க, இதுவும் சூப்பராக நல்லா நீட் நீட்டாக நல்லா இருந்தது. அந்த தொக்கு பதத்தில் நல்லா சூப்பராக வந்துச்சு எனக்கு. நம்ம வச்ச மிளகாய் கிள்ளி சாம்பாருக்கும் இந்த கோவக்காய் பொரியலுக்கும், பொரியல்னு சொல்ல முடியாது, வெங்காயம் தக்காளி போட்டோன்னே இது என்ன ஆச்சு அப்படின்னா ஒரு மாதிரி தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சுங்க. அந்த தொக்கு வந்து நம்ம சாம்பாரில் வச்சு ஆட் பண்ணி சாப்பிடும்போது அடடடடா, இந்த மிளகா கிள்ளி சாம்பாருக்கும் கோவக்காய் தொக்குக்கும் அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் மிளகாய் கிள்ளி சாம்பார், கோவக்காய் பொரியல். சரி இது மட்டும் போதுமா அப்படின்னு பார்த்தா உடனே வந்து அம்மா கொடுத்து அமைச்சிருந்த அத்தி வத்தலுங்க. என்ன உடம்புக்கு எவ்வளோ ஆரோக்கியம் தெரியுமாங்க இந்த அத்தி. எத்தனை பேர் அத்தி வத்தல் சாப்பிட்ருப்பீங்க அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். அத்திக்காயை நல்லா உப்பு மஞ்சத்தூளில் வா நல்லா காய வச்சிருவாங்கங்க. எங்கள் வீட்டாண்ட செஞ்சு கொடுக்குறது இப்படி தான் காய வச்சுட்டு அதில் வத்தல் பண்ணி சாப்பிட்டோன்னு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.